Thaiveedu, November மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. தமிழ் தேசிய பற்றாளர் வைத்திய கலாநிதி பொன் சத்தியநாதன். எழுதி வாசிப்பவர் வே. விவேகானந்தன். ஈழத்தமிழ் மக்களையும் மண்ணையும் தமிழ் மொழியையும் ஆழமாக நேசித்த சான்றோர் வரிசையில் வைத்திய கலாநிதி அமரர் பொன் சத்தியநாதன் அவர்கள் என்றும் நினைவு கூறப்பட வேண்டிய ஒருவராவார். இவர் யாழ்ப்பாண குடாநாட்டில் வடமராட்சி பிரிவில் கரவெட்டி என்னும் ஊரை பூர்வீகமாக கொண்டவர். அங்கு வாழ்ந்து வந்த திரு திருமதி பொன்னையா அலிஸ் பூரணம் இணையருக்கு மகனாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி பிறந்தார். சத்தியநாதன் அவர்கள் தனது ஆரம்ப கல்வியை பெரியபுலம் வண்ணார் பண்ணையில் கற்றார். இடைநிலை கல்வியையும் உயர்கல்வியையும் பருத்தித்துறை ஹாட்லி கல்லூரியில் தொடர்ந்தார். உயர்கல்வியில் திறமை சித்தி பெற்ற அவர் கொழும்பு பல்கலைக்கழக மருத்துவ பீடத்துக்கு தெரிவு செய்யப்பட்டு பட்டப்படிப்பினை மேற்கொண்டார். பின்னர் கொழும்பு போதனா வைத்தியசாலையில் செய்முறை பயிற்சியையும் நிறைவு செய்து யாழ் போதனா வைத்தியசாலையில் வைத்தியராக தனது பணியினை ஆரம்பித்தார். அங்கு பணியாற்றும் போது வைத்தியத்துறை மாணவர்களுக்கு உடற்கூற்றியல் செய்முறை பயிற்சிகளை போதிக்க இறந்த மனித உடல் கிடைக்காமல் பெரிதும் வருந்தினார். பலரை நாடிய போதும் சமயாசாரங்கள், பாரம்பரிய நடைமுறைகள் போன்ற காரணங்கள் கூறப்பட்டு அம்முயற்சி தோல்வியடைந்தது. கடைசியாக இறுதிக்கிரியைகளை கூட செய்ய பண வசதியற்ற ஓரிரு குடும்பங்களை அணுகி பணம் கொடுத்து உடல்களை வாங்கி மாணவர் செய்முறை பயிற்சி நெறிகளை ஒழுங்கு செய்தார். சத்தியநாதன் அவர்களுக்கு ஏற்பட்ட இந்த அனுபவம் அவரது வாழ்க்கையில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. வாழ்க்கையை மேம்படுத்தாத சமய கொள்கைகளையும் பாரம்பரியம் என்னும் போர்வையில் மேற்கொள்ளப்படும் மூட நம்பிக்கைகளையும் அடியோடு வெறுத்தார். சமூக ஏற்றத்தாழ்வுகளையும் ஏழை பணக்காரன் என்னும் பாகுபாடுகளையும் சமய அடிப்படையிலான போட்டி பொறாமைகளையும் கடுமையாக கண்டித்தார்.
தமிழ் மொழியால் தான் தமிழர்கள் ஒன்றுபட முடியும், தமிழ் மொழிதான் ஒன்றுபடுத்தக்கூடிய ஒரே சாதனம் என முழுமையாக நம்பினார். தமிழ் சமூகத்திடையே காணப்படும் வேறுபாடுகள் அகற்றப்பட வேண்டுமாயின் வள்ளுவன் வகுத்த வாழ்க்கை நெறியை பின்பற்ற வேண்டும் எனவும் அவர் கனவு கண்டார். தமிழ் மொழியை ஒரு கண்ணாகவும் வள்ளுவன் வாழ்க்கை நெறியை மறு கண்ணாகவும் கொண்டு வாழ்ந்து காட்டி தமிழ் சமூகத்திற்கு ஒரு முன்னுதாரணமாக விளங்கியவர் அமரர் சத்தியநாதன் அவர்கள். சத்தியநாதன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் மாதம் வைத்திய கலாநிதி நளாயினி என்பவரை திருமணம் செய்தார். அப்போது அத்திருமணம் ஒரு பேசு பொருளாக இருந்தது. காரணம், தமிழ் முறைப்படிதான் திருமணம் செய்வேன் என அவர் உறுதியாக நின்று சமய சம்பிரதாய மரபுகளை புறந்தள்ளி நடைபெற்ற திருமணமாக அது அமைந்திருந்தது. தமிழ் மக்களையும் மண்ணையும் ஆழமாக நேசித்த இவர் தமிழ் பிரதேசங்களிலேயே பணியாற்ற விரும்பினார். யாழ்ப்பாணத்தில் பணியாற்றிய போது தமிழர்களின் ஆயுத போராட்டத்தில் முதற் களப்பலியான பொன் சிவகுமாரன் சயனைட் அருந்தி மயக்க நிலையில் யாழ் வைத்தியசாலைக்கு கொண்டு வரப்பட்ட போது கடமையில் இருந்த சத்தியநாதன் அவரை தமிழ்நாட்டு வைத்தியசாலைக்கு அனுப்ப மறைமுகமாக முயற்சி செய்தார். அம்முயற்சி நிறைவேற முன் சிவகுமாரின் உயிர் பிரிந்தது. பின்னர் மன்னாரிலும் பணியாற்றிய சத்தியநாதன் அவர்கள் தமிழ் தேசியத்துடன் தன்னை நெருக்கமாக இணைத்து கொண்டதனால் அரசின் கண்காணிப்புக்கும் உள்ளானார். எனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இலங்கையை விட்டு புலம்பெயர்ந்து பிரித்தானியாவில் குடியேறினார். அங்கும் பல மருத்துவ நிலையங்களில் பணியாற்றினார். மருத்துவத்துறையில் மேலும் உயர்கல்வி பெறும் நோக்குடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு ஆஸ்திரேலியாவுக்கு குடிபெயர்ந்தார். அங்கும் தமது மனைவியுடன் மருத்துவ பணியை மேற்கொண்டதோடு உயர்கல்வியில் நாட்டம் கொள்ளாது தமிழ் தேசியத்தின்பால் ஆர்வம் அதிகரிக்கவே அதற்காக தன்னை முழுமையாக இணைத்து கொண்டார். இலங்கையில் போர் உக்கிரமடையவே ஆஸ்திரேலியா நோக்கி வந்த தமிழ் அகதிகளை பராமரிப்பதற்காக தமிழ் எதிலிகள் கழகத்தை தமிழ் தேசிய ஆதரவாளர்களுடன் இணைந்து உருவாக்கி முனைப்புடன் செயல்பட்டார்.
ஒரு இனம் நிலைக்க வேண்டுமாயின் அந்த இனத்தின் மொழி பேணி பாதுகாக்கப்பட்டு வளர்க்கப்பட வேண்டும் என்பதில் அசையாத நம்பிக்கை கொண்ட சத்தியநாதன் அவர்கள் தான் வாழ்ந்த ஆஸ்திரேலிய மண்ணிலும் புலம்பெயர் தேசங்களிலும் அதற்கான செயல் திட்டங்களில் தீவிரமாக ஈடுபட்டார். மெல்போர்ன், சிட்னி நகரங்களில் பல்வேறு மகாநாடுகளையும் கருத்தரங்குகளையும் நடத்தினார். குறிப்பாக மெல்பர்ன் நகரில் ஈழத்தமிழ்ச் சங்கத்துடன் தன்னை இணைத்து கொண்டு புதிய தமிழ் பாடசாலைகளை ஆரம்பித்தமை, தமிழ் வாசியசாலை தொடங்கியமை, அச்சகம் ஒன்றை நிறுவி தமிழ் உலகம், தமிழ் என்னும் இருமொழி பத்திரிகைகளை வெளியிட்டமை, ஆஸ்திரேலிய மருத்துவ நிதியம் போன்ற பல முயற்சிகளிலும் ஈடுபட்டார். உலகளாவிய ரீதியில் நடைபெற்ற பல்வேறு மொழியியல் மகாநாடுகளிலும் கலந்து கொண்டார். தமிழ், ஆங்கிலம், சிங்களம் ஆகிய மொழிகளில் மிகுந்த தேர்ச்சி பெற்றிருந்த சத்தியநாதன் அவர்கள் மலையாளம், தெலுங்கு, ஹிந்தி ஆகிய மொழிகளையும் நன்கு அறிந்திருந்தார். மலையாள மொழியை சேரத்தமிழ் என்றே கூறுவார். பேச்சு மொழியை தன்னியக்கமாக எழுத்தாக மாற்றும் செயலியை வடிவமைக்கும் பணியில் நீண்ட காலம் ஆய்வுகளை மேற்கொண்டு வந்தார். இதற்காக தமிழ் மொழியின் தொன்மையான இலக்கணங்களையும் கற்றார். தமிழோடு ஆங்கிலத்தை கலந்து பேசுவதை வெறுக்கும் இவர் தனித்தமிழில் அழகுறப் பேசும் ஆளுமை கொண்டவர். தமிழ் மொழியும் தமிழர் வாழ்வும் சிறக்க வேண்டுமாயின் திருக்குறளும் திருவள்ளுவர் வாழ்க்கை நெறியுமே அதற்கு வழிகாட்டியாக அமையும் என முழுமையாக நம்பியதுடன் ஏனையவர்களுக்கும் அதனை எடுத்துரைத்தார். திருக்குறளை பரப்பும் பணியிலும் ஈடுபட்டார். ஒவ்வொரு தமிழர் வீட்டிலும் திருக்குறளும் திருவள்ளுவர் சிலையும் இருக்க வேண்டும் என எண்ணிய சத்தியநாதன் அவர்கள் தனது சொந்த செலவில் பெருமளவிலான திருவள்ளுவர் சிலைகளை வெள்ளியில் மினுமினுங்கச் செய்வித்து தானே கொண்டு சென்று கொடுத்து வந்தார். நோர்வேயின் முயற்சியினால் அமைதி தொடங்கிய காலப்பகுதியில் சத்தியநாதன் அவர்கள் ஒரு கண்டெய்னர் நிரம்ப கணனிகளையும் தொழில்நுட்ப கருவிகளையும் கொண்டு கிளிநொச்சி விசுமடு ஊடாக புதுக்குடியிருப்புக்கு கொண்டு சென்றார்.
அங்கு ஒரு பெட்டியை மிக கவனமாக எடுத்து வைத்தார். போராளிகள் அதனை சிறப்பு கணனி என எண்ணினர். மிக பக்குவமாக அப்பெட்டியை திறந்த அவர் வெள்ளை வெளிரென பிரகாசிக்கும் திருவள்ளுவர் சிலையை எடுத்து வைத்தார். இப்படி போகுமிடமெல்லாம் திருவள்ளுவர் சிலையை பரிசளித்து வந்தார். அது மட்டுமின்றி குறளே என் வேதம், வள்ளுவமே என் மதம் என்னும் தாரக மந்திரத்தை தன் வீட்டில் எழுதி வைத்து தானும் அப்படியே வாழ்ந்து காட்டினார். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டில் இலங்கையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கைச்சாத்தான பின்னர் அங்கு சென்று தமிழ் மொழியினை நவீன தொழில்நுட்பத்துக்கு ஈடு கொடுக்கக்கூடிய வகையில் வளர்ப்பதற்கான பல்வேறு திட்டங்களை தமிழீழ தேசிய தலைவர் வே ந பிரபாகரன் உடனும் தமிழீழ நீதித்துறை பொறுப்பாளரும் தமிழ் வளர்ச்சித்துறை பொறுப்பாளருமான புகழேந்தி அவர்களுடனும் கலந்துரையாடினார். அவ்வேளையில் பொதுமக்களுக்கு நியாயமான விலையில் கணனி உட்பட இலத்திரனியல் உபகரணங்களும் கிடைக்க வேண்டும் என விரும்பினார். அதற்காக போராளிகளின் உதவியுடன் கிளிநொச்சியில் தமிழ் கணனி மின்னியல் மையம் என்னும் பெயரில் விற்பனை நிலையம் ஒன்றையும் ஆரம்பித்தார். இந்நிலையம் தமிழ் மக்கள் நியாயமான விலையில் கணனிகளை பெறவும் பழுதடைந்த இலத்திரனியல் உபகரணங்களை திருத்தி பயன்படுத்தவும் பேருதவியாக அமைந்தது. தமிழகத்தில் உலகத்தமிழர் பேரமைப்பினை உருவாக்கி பழ நெடுமாறன் தலைமையேற்று செயற்பட்ட போது சத்தியநாதன் அவர்கள் செயலாளர் நாயமாக பொறுப்பேற்று உலகத் தமிழர்களை ஒன்றிணைப்பதில் அரும்பணியாற்றினார். சென்னையில் கோட்டூர்புரத்திலே அதற்கான தலைமை அலுவலகத்தை அமைக்க சத்தியநாதனும் அவரது மனைவியார் வைத்தியர் நளாயினியும் இருமாடி கட்டடத்தினை தமது சொந்த செலவில் வாங்கி கொடுத்தனர். தமிழ் மொழியில் மிக்க ஆர்வம் கொண்ட சத்தியநாதன் அவர்கள் தனது தமிழாசிரியர் பண்டிதர் பரந்தாமன் அவர்களின் வேர்ச்சொல் அகராதி என்னும் நூல் அச்சிடப்பட்டு வெளியிடப்படாமல் இருப்பதை அறிந்து தனது செலவில் ஆயிரக்கணக்கான பிரதிகளை பதிப்பித்து வெளியிட்டார். அத்துடன் தமிழக தமிழ் ஆய்வாளர் முனைவர் அரசேந்திரன் அவர்களின் கல் வேர்ச்சொல் அகராதி என்னும் நூற்தொகுப்பையும் வன்னியிலே வெளியிட்டார். முனைவர் அரசேந்திரனின் தமிழ் கப்பல், தமிழ் அறிவோம் ஆகிய நூல்களையும் சத்தியநாதன் அவர்கள் பதிப்பித்து வெளியிட்டிருந்தார்.
இவரது கலை பயணமும் தமிழ் தேசியத்தை அடிநாதமாக கொண்டே அமைந்திருந்ததனை அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. கொழும்பு பல்கலைக்கழகத்தில் மருத்துவ பீட மாணவனாக இருந்தபோதே தனது சில நண்பர்களுடன் இணைந்து பயணம் என்னும் தமிழ் தேசிய போராட்டத்தினை பிரதிபலிக்கும் நாடகத்தினை மேடையேற்றினார். அதனால் பின்னர் அரச கெடுபிடிகளுக்கும் உள்ளானார். மெல்பர்ன் நகரில் அப்பவே சொன்னேனே என்னும் மூன்று மணி நேரம் கொண்ட நாடகத்தினை மேடையேற்றினார். மாவீரர் தினத்தின் போது பதவி என்ற நாடகமும் மேடையேற்றப்பட்டது. இவர் சில குறும்படங்களை தயாரித்ததாகவும் கூறப்படுகிறது. ஓவியத்துறையில் சத்தியநாதன் அவர்கள் கொண்டிருந்த ஆர்வத்துக்கு இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஆஸ்திரேலியாவில் மாவீரர் தினத்தின் போது இருபத்தேழு ஓவியங்கள் புயலின் நிறங்கள் என்னும் பெயரில் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தமை சிறந்ததோர் எடுத்துக்காட்டாகும். இரண்டாயிரம் ஆண்டு தமிழகத்தில் ஓவியர் புகழேந்தியின் ஓவிய கண்காட்சி ஒன்று உறங்கா நிறங்கள் என்னும் பெயரில் நடைபெற்றிருந்தது. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு சத்தியநாதன் அவர்கள் தமிழகம் சென்றபோது கவிஞர் காசி ஆனந்தன் அவர்களால் ஓவியர் புகழேந்தி அறிமுகம் செய்து வைக்கப்பட்டார். அதே வருடம் மாவீரர் தின நிகழ்வுக்கு ஓவியர் புகழேந்தியை வரவழைத்த சத்தியநாதன் அவர்கள் அவரது ஆதரவுடன் மிகச் சிறப்பாக ஓவிய கண்காட்சியை ஏற்பாடு செய்திருந்தார். தமிழர் தேசம் பாதுகாக்கப்படவும் உறுதியாக வளர்ச்சியடையவும் மண், வேர், இனம், மொழி, கல்வி, பண்பு ஆகிய ஆறு அம்சங்களை சத்தியநாதன் அவர் வலியுறுத்தினார். தன் மண்ணை இழந்த எந்த இனமும் தன் இனமாக வாழாது அழிந்து போய்விடும். ஆகவே தமிழர் மண்ணை தமிழர் காப்பாற்ற வேண்டும். ஒரு இனம் வேரூன்றி வளர்வதன் அடிப்படை பொருளாதாரம்தான். எனவே எமது பொருளாதாரம் மிதக்கும் பொருளாதாரமாக இல்லாது வேரூன்றிய பொருளாதாரமாக உறுதியாக இருக்க வேண்டும். இனம் என்னும் போது தமிழ் மக்கள் தொகை பெருகாவிட்டால் எம்மினம் அழிக்கப்பட்டுவிடும். ஆகவே இனப்பெருக்கம் ஊக்குவிக்கப்பட வேண்டும். அத்துடன் சமூக, பொருளாதார, சுகாதார மற்றும் உடல்நலத் திட்டங்கள் சிறப்பாக ஒழுங்கு அமைக்கப்பட வேண்டும். தமிழ் மொழி மூலம் அறிவை நன்கு வளர்க்க முடியும். விஞ்ஞான தொழில்நுட்ப வளர்ச்சிக்கேற்ப பயன்படுத்தும் வகையில் தமிழில் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். நெறி, பண்பு என்பவற்றை பொறுத்தவரையில் எந்த மதத்தில் இருந்தாலும் ஆதியில் இறைமை கொடுத்த வாழ்க்கை நெறியாகிய வள்ளுவத்தை ஏற்று வாழாவிட்டால் இன ஒற்றுமை அழிந்துவிடும். இத்தகைய பல்வேறு கனவுகளோடு தமிழர் தேசத்தை காண கனவு கண்ட பொன் சத்தியநாதன் அவர்கள் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி ஆஸ்திரேலியாவில் இவ்வுலக வாழ்வை விட்டு நீத்தார். பொன் சத்தியநாதன் அவர்கள் தனது வைத்திய தொழிலையும் மனப்பூர்வமாக செய்து மக்கள் மனதில் இடம்பெற்றிருந்தார். தான் ஈட்டிய செல்வம் அனைத்தையும் தமிழ் தேச விடுதலைக்காக ஈந்து தன் உடல் பொருள் ஆவி அனைத்தையும் அர்ப்பணித்த ஒரு போராளியாகவே அவர் கருதப்படுகின்றார். நன்றி, வணக்கம்.